வணக்கம் நண்பர்களே, நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் நவக்கிரகங்களில் சனி பகவானுக்கு மட்டும் ஏன் ஈஸ்வரர் என்ற சிறப்பு பட்டம் கிடைத்தது தெரியுமா? மற்ற கிரகங்களுக்கு இல்லாத இந்த பெருமைக்கு பின்னால் இருக்கும் ஆழ்ந்த ரகசியம் என்ன? உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் இந்த அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த காணொளியை இறுதி வரை தவிர்க்காமல் பாருங்கள். நம் இந்து மத மரபில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய ஒன்பது கிரகங்களும் நவக்கிரகங்கள் என்று போற்றப்படுகின்றன. இவை ஒவ்வொன்றும் நம்முடைய கர்ம பலன்களுக்கு ஏற்ப பலன்களை தருகின்றன. இதில் சனி பகவான் நீதி தேவன் என்றும் கர்ம காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். ஒருவரது ஜாதகத்தில் சனி பகவானின் நிலை அவரின் வாழ்க்கை போக்கையே தீர்மானிக்கும் வல்லமை கொண்டது. சரி, இப்போது முக்கிய கேள்விக்கு வருவோம். சனி பகவானுக்கு மட்டும் ஏன் ஈஸ்வரர் பட்டம்? ஈஸ்வரர் என்ற சொல்லுக்கு முழுமுதற் கடவுள், அனைத்தையும் ஆள்பவர் என்று பொருள். சிவன் ஒருவரே ஈஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் சனி பகவானுக்கு இந்த பட்டம் எப்படி கிடைத்தது என்பதற்கு புராணங்களில் ஒரு அற்புதமான கதை உள்ளது. ஒருமுறை சனி பகவான் சிவபெருமானின் கடும் தவத்தை கலைக்க முயன்றார். சிவபெருமானின் கோபத்திற்கு ஆளாகி அதன் விளைவாக பல துன்பங்களை அனுபவித்தார். பின்னர் தனது தவறை உணர்ந்து சிவபெருமானை மனமுருகி வேண்டினார். சனி பகவானின் பக்தியையும் நீதியின் மீது அவர் கொண்டிருந்த பிடிப்பையும் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு ஒரு வரத்தை அளித்தார். அதன்படி இனிமேல் சனி பகவான் அனைத்து கிரகங்களை விடவும் ஒரு படி மேலே இருப்பார் என்றும் அவருக்கு ஈஸ்வரர் என்ற பட்டம் அளிக்கப்படும் என்றும் அருள் புரிந்தார். இந்த வரத்தின் மூலம் சனி பகவான் நீதி பரிபாலனத்தில் தனக்கென ஒரு தனித்துவமான இடத்தை பெற்றார். இந்த ஈஸ்வரர் என்ற பட்டம் என்பது சனி பகவானின் தனிப்பட்ட மகிமையையும் அவர் அளிக்கும் கர்ம பலன்களின் நீதியையும் குறிக்கிறது. சனி பகவான் ஒருவருக்கு தரும் கஷ்டங்கள் அனைத்தும் அவர் செய்த கர்மங்களுக்கு ஏற்பவே அமையும். அதில் எந்த பாரபட்சமும் இருக்காது. மேலும் அந்த கஷ்டங்கள் மூலம் ஒருவரை தூய்மைப்படுத்தி சரியான பாதையில் வழிநடத்தும் ஆற்றல் சனி பகவானுக்கு உண்டு. அதனால்தான் சனி பகவானின் தாக்கம் மிகுந்த காலங்களில் பலர் ஆன்மீகத்தில் நாட்டமும் சுய ஆய்வும் மேற்கொள்வதை காணலாம். சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து விடுபடவும் அவரின் அருளை பெறவும் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, எள் சாதம் படைப்பது, உளுந்து வடை தானம் செய்வது போன்ற வழிபாடுகள் சிறந்தவை. மேலும் ஏழைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவி செய்வதன் மூலம் சனி பகவானின் நல்லருளை பெறலாம். ஓம் சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை உச்சரிப்பது மன அமைதியை தரும். இவ்வளவு சிறப்புமிக்க சனி பகவானின் ஈஸ்வர பட்டம் குறித்து நீங்கள் அறிந்து கொண்டது மகிழ்ச்சி. நீதிக்கு தலைவரான சனி பகவான் அனைவரின் வாழ்விலும் நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் என்று பிரார்த்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.